மலைவாழ தோப்புக்குள்ளே எப்படி மனுஷனையா
ஏண்டா அந்த பிள்ளைய அமுக்கி கொள்ள.
நம்ம கட்டி பிடிச்சா தான் நமக்கு தொழில் வரும்.
எப்படியா கண்டுபிடிக்க போச்சு?
இப்ப தாயா வேட்டியை அவுத்து விட்டுட்டு ஃபேன்ல காத்து வாங்கிட்டு இருக்கேன்.
ஹலோ, முன்ன பின்னாடி பாத்திருக்கியா?
ஆனா நானா
முன்ன பின்னாடி பாத்திருக்கியா?
இல்ல
பகலே பசுமாடுது காலம் உனக்கு கண்ணு தெரியாதா?
யாருக்கு தெரியாதுன்னு கேட்டேன்.
சோத்திங்கிறியா? சோத்தோட சு சுண்ணாம்பு திங்கிறியாயா?
அப்புறம் சோத்த இருமா யாருக்கு தெரியாதுன்னு கேட்கிறேன்.
எப்படி ஒரு பொம்பளை பிள்ளை கட்டி பிடிக்க போச்சு?
அப்புறம் பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிக்காம எருமை மாட்டையா கட்டி பிடிப்பாங்க?
அத்தை மகளா மாமகளா கட்டிக்க போறவளா ஒரு அறிமுகமே தெரியாத பொம்பளை பிள்ளை என்னைக்கு தான் ஓ முகத்தை நான் பாக்குறேன், என்னைக்கு தான் என் முகத்தை நீ பாக்குற?
அப்படி சொல்லாமா. இப்ப இப்ப யாருமா அத்தை மாறா மாமா மாறா கட்டிக்க போற பொம்பளையா கட்டிக்கிற பொண்டாட்டியா எவன் கட்டி பிடிக்கிறான்? சம்மந்தம் இல்லாம போற பிள்ளையா தான் கட்டி பிடிக்கிறான்.
ஆ நிலைமை என்ன ஆகும் தெரியுமா?
நீ என்னவோ பெருசா பேசுறா, கட்டி பிடிக்கிறான் கட்டி பிடிக்கிறான் கட்டி இரு இருமா உன்னைய உன்னைய கட்டி பிடிச்சல, இப்ப நீ என்னைய கட்டி பிடி கேட்டேன்னா செருப்ப கட்டிட்டாடி.
எப்படியா நீ ஒரு பொம்பளை பிள்ளை இடிச்சது இல்லாம என்ன தெனாவட்டா பேச்சு வேற. ஆமா அது சரி, நீ எப்ப பண்றீங்க? குட்டுத்தன்னு வச்சுக்கோ, குட்டுமே குண்டியை தூக்கிட்டு போயிடும்.
என்னவோ பெருசா பொம்பளை பிள்ளைன்னா பொம்பளை பிள்ளை மாதிரி பேசு.
ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை மாதிரி பேசு.
போடுற போடல பொட்டி கலந்து
குத்து குத்துன்னு குத்தி கூடை போட்டு கவுத்து விட்டு போயிருவேன்.
நாலு பக்கம் நேரமா இருந்து நடு நம்ம சொருவி புரியும் சொல்லி ரெண்டையும் பிடிச்சி திரும்பி புரியும் சொல்லி
போடுற போட்டுல பூணு தெரிச்சு போயிரும் பாத்துக்க. அம்மாடி நீ அப்படி ஆளா? எது ரெண்டையும் நல்ல வேலைக்கு அடிச்சு ஆம்பால் போட்டு போயிருவேன்.
கை ரெண்டையும் தான் பூந்துக்கு ஏந்தி கொடுத்த மேமங்களை பக்கடாக்கு பருத்தி அந்த மேமங்களை நொங்குக்கு நோட்டி அந்த மேமங்களை.
போய இட்லிக்கு ஏமாந்தவனே, போய பணியாரத்து நாடு சாமத்துல பதுங்கிக்கிட்டு வந்தவனே. ஏய் வேணாம், ஏ வாய் அங்கிட்டு.
ஆயினா வேணாம்னா என்னம்மா ஆயினா என்ன பேசுற என்ன பேசுற
ஆளை சைஸ் மாதிரி என்ன பேசிக்கிட்டு இருக்கா? என்ன பேசுற? வளர்மதி யாருன்னு தெரியாம பேசுற. ஓடி பாரியா யார்ட்ட இப்ப ஆம்பளை வீரமா பேசுன?
என்ன மாதிரி
என்ன அப்படி நீ தள்ளு, நீனும் தள்ளு.
ஆ உன் பேச்ச மட்டும் கேட்கவே மாட்டேன்.
ஏப்பா?
முந்தாத்து இப்படித்தான் சொன்னேன், டாஞ்சுக்கார பிள்ளை நெஞ்ச பொறுத்தல நீரும் தள்ளுறாங்க.
ஆமா.
வேகமா தள்ளு சங்கத்துல எனக்கு ஏழாயிரம் ரூபாய் அவதாரம் ஆயிரு. ஏம்மா ஏ நீ என்ன நீ தள்ள தள்ள முடியாதுண்ணா?
ஏ என்ன ஆ என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஆ உன்னை தள்ள முடியாதா?
வேணாம், என்ன தள்ளி போவியா?
ஏ தள்ள முடியாதா?
ஏ இன்னைக்கு தள்ளி போடுற, நாளைக்கு ரவைக்கு என்ன பண்ணுவ?
ஆ நாளைக்கு நாளைக்கு எங்க அப்பத்தா தள்ளுவேன்.
அப்பதான் கூட விடுறது இல்லையா நீ?
அதான் அப்போ ஒரு நாள் இப்படித்தான் தள்ளு செத்து போச்சு.
ஆ நல்ல குடும்பமையா.
என்ன என்ன கட்டிக்கிட்டு ஏறுற?
ஆம்பளை அதிகம் பேசவே கூடாது, பெண்கள் பேசலாம் சரித்திரம், ஆண்கள் பேசவே கூடாது.
ஏமா ஏன் பேச என்ன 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 நீங்க சரித்திரம் படிச்சிருக்க சரித்திரம் படுக்க முடிய என்ன நீங்க பெரிய சரித்திரம் படிச்சிருக்கேன்னு கேக்குறேன்.
அட்ட சரித்திரம் சொல்லியிருக்காங்க. ம் ஆத்தாடி என்ன சார்
அடியா ஆம்பளை அதிகமா பேசுனா என்ன சொன்ன?
அட்டை தரித்திரம்.
யார் சொன்னா?
பெண்கள் பேசலாம் சரித்திரம்.
ஐயே ஆத்தி, பெண்கள் தானே இப்ப பெரிய சரித்திரம் பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா, பெண்ணை பத்தி பேசாதியா?
ஏமா இஞ்சரு எந்த வகையில ஆண்களை மட்டும் நீ மட்டமா பேசாத.
என்ன ஆத்தாடி
ஆம்பளை இருந்தாத்தே உங்களுக்கு பெருமை.
அல்ல அல்ல.
ஆம்பளை இல்லைன்னு வச்சுக்க பத்து பைசாவுக்கு யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஆ உனக்கு யாரோ தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண்கள் இருக்கிற வரைக்கும் தான் ஆண்களுக்கு மோச்சம்.
ஆ
பெண்கள் இல்ல விட்டு ஆண்களுக்கு அங்க வீச்சம். அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
எங்க ஆண்களுக்கு எங்க ஆண்களுக்கு வீச்சம்? பெண்களுக்கு தானே வீச்சமா இருக்கு.
ஆண்கள் நீ எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
நீங்க என்னவோ பெருசா பேசுற. என்னம்மா நீ எதை பத்தி சொன்னி அதை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
பெண்கள் எப்படி பெருமைக்குரியவர்கள் தெரியுமா?
என்ன பெருமை பெருமைங்கிறிய?
உன்னை தாங்கி பிடிச்சிருக்காங்களே அவங்க யாரு?
ஆ சரி சரி ஆ சரி ஆ
பூமாதேவி அவள் ஒரு பெண்ணு, ஆகாசவாணி ஒரு பெண்ணு, உன்னை கட்டிக்க போற ஒரு பெண்ணு, உன்னை பெத்த ஒரு பெண்ணு, அந்தரமா தொங்குற ஆம்பளைய நீங்க தான் வெண்ணு.
ஏம்மா இரு, எல்லாத்துக்கும் பொண்ணு பொண்ணுங்கிறிய.
ம் ம் ஆ
இப்ப ஆம்பளை எந்த வகையிலும் மட்டும் இல்ல.
ம் ஆ
உன்னை கட்டிக்க போற ஒரு ஆம்பளை, உனக்கு அண்ணன் உன்னோட கூட பிறந்த ஒரு ஆம்பளை, உங்க அப்பே ஒரு ஆம்பளை, உன்னை பஸ்ல ஏத்துற ஒரு ஆம்பளை, டிக்கெட் வாங்குற ஆம்பளை, உன்னை டொங்காசு போற ஆம்பளை, எல்லாமே ஆம்பளை.
சரி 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 சரி. ஏ அது என்னையா டொங்காசுனா?
டொங்காசுனா பெரிய காசு, எல்லாமே ஆம்பளை.
ஓஹோ. ஆ
ஆம்பளை துணை இருந்தா உங்களுக்கு பெருமை. என்ன ஆம்பளை ஆம்பளை? ஏம்மா ஆம்பளை இல்லாம நீ என்னத்தை செஞ்சு விடுவேன்னு சொல்றேன்.
ஆம்பளை ஆம்பளை நீ சொல்லிக்கிறிய, என்ன இப்படி கேட்டுப்புட்ட?
என்ன செஞ்சு விடுவேன்னு கேட்கிறேன்.
அட போய் அங்கிட்டு, நீ எல்லாம் ஆம்பளை சொல்லாத.
ஆ ஆ என்ன செய்ய அப்ப என்ன செய்ய போறியா?
ஆம்பளை வர்க்கமே எங்களுக்கு வேணாம். ஒரு ரூமுக்குள்ளேயே ஒரு வீட்டுக்குள்ளேயே நீ ஒத்தையில போட்டு பூட்டி வச்சுட்டு வா, அழகா ஒரு பிள்ளைய பெற்று எடுப்பேன்.
ஆ ஏன் ஏன் ஓட்ட கழட்டி இறங்கிடுவாங்களோ?
பெண்கள் நாங்க. உங்களால முடியுமா?
ஆ இரும்மா, என்னவோ வீட்டுக்குள்ள வச்சு அடைக்க என்ன புள்ள வைக்கிற புள்ள வைக்கிற முடிய என்ன வீட்டுக்குள்ள அடைச்சா எப்படி புள்ள வைப்பேன்னு கேட்கிறேன்.
யாருமே இல்லாம தான். ம் அதான் ஆம்பளை வர்க்கமே வேணாமையா, ஊசியை போட்டு பெற்றுட்டு போறோம்.
என்னம்மா என்னதான் ஊசி போட்டாலும் ஊசியில உள்ள மருந்து எங்கோட்டு மருந்து தானே.
யார் சொன்னா?
என்ன இப்ப பேசுற?
என்ன பேசுற
எதுக்கு எடுத்தாலும் இந்த பொம்பளைகிட்ட பேசு. எப்ப பார்த்தாலும் பத்து மாதம் சுமந்து புள்ள வத்தான், மத்திர புடுக்கணும், புள்ள வத்தான் புள்ள வத்தான்.
நீ? பேரு பார்ப்போம்.
இருமா, நீ பத்து மாதம் சுமந்து புள்ள வத்த புள்ள வத்தமுங்கிற.
ம் ஆ
நாங்க அப்ப பூமியில இருந்து என்னைக்கு நாங்க பிறந்து வந்தோமோ பிறந்து வந்தோமோ அப்ப இருந்து உங்களை நாங்க சாகிற வரை உங்களுக்கு தான் பார்க்கணும்.
ஆ ம்
பொம்பளை பிள்ளைக்கு தான் சாமான் வாங்கி கொடுக்க, அது வாங்க, மதுரை போடுங்க, எங்க வேலையே அதே தான்.
என்ன பாக்கு? ம் ஆ
நீங்க பத்து மாதம் சுமந்த சுமந்து வத்தான் சுமந்து வத்தான். என்ன நீங்க சுமந்து வத்தியா? பத்து மாதம் சுமந்து பத்த மத்தமுங்கிற.
ம்
ஆம்பளை துணை இல்லாம ஊசி போட்டு பத்தமுங்கிற. இப்ப ஊசி போட்டு நீ புள்ளைய பத்துட்ட.
ம் சரி.
நம்ம பெரிய நாயகி கோயிலுக்கு சாமி கும்பிடுவாரு.
ஆ
கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வந்தோம்னா கோயில் பூசாரி கேட்கிறார், தங்கச்சி உன் பேர் என்னம்மா?
என்னன்னு?
உன் பேரை சொல்லுறேன், என் பேரு வளர்மதி அப்படின்னு.
ம் ஆமாம்.
இந்த பயலோட அப்பா வேறுன்னு கேட்டா ஊசின்னு நான் சொல்லுவேன்.
ஐயோ.
இல்ல அவர் ஓம் சுவாக ஊசி நமக சுவாக அப்படின்னு சொல்லுவாரு.
சரிங்க.
என்னதான் இருந்தாலுமா ஆம்பளை இருந்தாத்தே உங்களுக்கு.
ஆ
ஏமா இவ்வளவு பேச்சு பேசுறிய?
ஆ சரி.
இப்ப இந்த நாங்க ஆண் வர்க்கம் இருக்கோமே, எங்க ஆண் வர்க்கத்துல ஒரு விஷயத்த சொல்லு, அது ஒன்றரை வருஷமா இருந்தாலும் நான் வெளியே சொல்ல மாட்டான்.
ம்
எங்க பெண் வர்க்கத்திட்ட ஏதாவது ஒரு ஒரு விஷயத்த சொல்லு, தங்கராஜு பொண்டாட்டி சுப்பிரமணி வச்சிருக்கோன்னு இப்ப சொல்லு, கல் விடியும்னே காரைக்குடி மன்னார்குடி தேவகோட்டை மெட்ராஸு வெளிநாடே போயிட்டு வந்துடும்.
ம் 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 அது ஏன்னா பெண் ம்
ஏன் இரு போயிட்டு வந்துரு. ஏன் பங்காளி அப்படி ஒன்றரை வருஷமா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டேன்.
ம்
ஏன்னா எங்கள்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு.
என்ன பழக்கம்?
ஒரு கட்டிங்க காட்டிலும் ஒரு கட்டிங் கூட போச்சுன்னு வச்சுக்க,
ம்
டோலன்ஸ்.
சுப்பிரமணி பொண்டாட்டி நான் தாண்டா வச்சிருக்கேன்னு இவங்கெல்லாம் வாய் விட்டு மாட்டிக்கிடுவாங்க. நீ என்னதான் பேசினாலுமா ஆம்பளைக்கு மட்டும்தான் பொம்பளை எந்த வகையிலையுமே சரி.
ம் ம் அப்படி சொல்லாத.
சரி, என்னம்மா கண்கள் பொண்கள் பொங்கல் வடைன்னு.
நாட்டின் கண்களே பெண்கள்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்றல, அந்த காலத்துல ஆம்பளை எல்லாம் எப்படி இருந்தாங்க தெரியுமா?
ஆமா, எப்படி இருந்தாக எப்படி இருந்தாக?
நீ பார்த்துருக்க கூட மாட்ட. ஆத்தாடி அப்படி இருந்தாங்க. காலையில எழுந்து குளிச்சு வயல் வரப்பு போய் நல்லா விகுதி பட்டையை போட்டு எட்டு முழம் வேஷ்டி இடுப்புல கட்டி நாலு முழம் தலப்பா துண்டு தலையில கட்டி அந்த விகுதி பட்டைக்கும் அந்த எட்டு முழம் வேஷ்டிக்கும் நாலு முழம் தலப்பா துண்டுக்கும் கம்மக்கரையில நடந்து வருவாங்களாம்.
ஆ சரி சரி. ஆ ஆ அடியே ஆச்சு.
ஆத்தாடி பெண்கள்லாம் தண்ணி தூக்க போறவங்க குடத்தை கீழே வச்சுப்புட்டு, அடியே இங்க பாரு நம்ம ஊர் கம்மக்கரையில வர்ற அழக, மதுரை வீரண்டி எழுந்து வர்றாரு.
ஆ ஆ ஆ
மீசை அவங்களுக்கு அத்தை தொண்டி இருக்குமா?
ஆ ஏப்பா மீசை தண்டி இருக்குமா?
மதுரை வீரனுக்கு அப்படித்தானே இருக்கும். ஆ மீசை அப்படி இருக்குமா அந்த காலத்துல.
ஆ
பெண்கள்லாம் குடத்தை கீழே வச்சுப்புட்டு கையெடுத்து கும்பிடுவாங்களாம் ஆம்பளைங்க. அந்த காலத்துல அப்படி இருந்தாங்க.
சரி.
நீங்க என்ன இந்த காலத்துல இருக்கிறியா? உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா?
ஏமா இரு, உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் பத்தா இருந்தாலும் சொல்றியா, வாயை கலப்பாத.
ஒட்டி இருக்கீங்களா? ஏய் உன்னை கொல்ல போறியா?
நான் அசிங்கமா பேசி போடுவேன். இந்த ஏரியா செட்டிநாட்டு பகுதி, நான் ரொம்ப மரியாதை உள்ள ஆளு, நான் அசிங்கம் பேச மாட்டேன்.
ஏ பேசு பேசு.
அப்பா உள்ள ஆம்பளை அப்படி இருந்தாங்க, அப்பா உள்ள பொம்பளை எப்படியா இருந்தாங்க?
ஆ ஆ
ஒரு ரூபா காயின் சைடு தட்டி ரவுண்டு பொட்டு வச்சு அந்த புடவை கட்டி இந்த குஞ்சம் வச்சு நடந்து வந்தாலே அம்மன் சிலை, இந்த பெரிய நாயகி அம்மா நடந்து வர்ற மாதிரியே இருக்கு.
ஆமா. ம் அது எப்படி லவுக்க லவுக்க போட மாட்டாங்க.
இப்போ எப்படி எப்படி அப்படி இருக்கு.
ம்
இப்போ வந்து நடந்து வாரி அந்த அதனால சொருகுவாள் மாதிரியே இருக்குல்ல, கீழுச்சா அது என்னடா ஒட்டி போய் லெகின்ஸ் அதை போட்டிருக்க உள்ள ஒரு சட்டி தௌசண்ட் கொண்டு தெரியுது.
ம் நீ அங்க பாக்குற,
அன்னைக்கு ஒரு நாள் பேங்குக்கு போறேன், இந்த தௌசண்ட் இந்த கலரே அப்படித்தான் போனேன். மூதை பாதியோட தான் மாட்டிருக்கு, பாதி குண்டி தான் தெரியுது. நீங்க என்னவோ பேசுறீங்க. ஏமா அப்புறம் என்ன மாதிரி இருக்கு பேங்கு?
இதை பாக்குறதுக்குன்னா நீ பேங்குக்கு போவ போல.
இங்கே நீங்க பெண்கள் பெண் அது மட்டும் இல்லையா?
ஆ
அன்னைக்கு ஒரு நாள் எங்க அப்பா ஒரு மஞ்ச பையன் ஏறாங்கிறாரு, என்ன உள்ள வர்ற பனியனா அதுதான் மஞ்ச பையங்கிறாரு, அந்த சாமான ஏறா அப்படின்னு.
ம்
என்ன போடுறியா இங்கே எந்த அப்படி மட்டும்.
என்ன?
இப்ப நாங்க ஆம்பளையார் போடுறோம் இந்த வருஷம், இப்ப இந்த சீசன்ல யார் யார் சீன்ஸ் பேண்ட் தான் போடுறோம்.
ஆ ம்
நாங்க சீன்ஸ் போட்டு போடுறோம்னா எதுக்கு?
எதுக்கு?
எல்லாமே உங்களுக்கு சிரமம் இல்லாம.
என்ன?
சில ஆறு மாசமா இருந்தாலும் சரி நீங்க துவைக்கவே தேவையில்லை.
ஆ
செண்டில் நாங்க போடுறோம், சில மண்ணெண்ணெய் வச்சு ஊத்துனாலும் பிடிக்காது.
ம்
அவளாக்கு நாங்க ஃபேமஸா ஆறு மாசம் போடுறோம்.
ஓஹோ, பெண்களுக்கு வேலை இல்லாம.
நீங்க ஆ இதுல வேற இந்த கீழ் வச்ச செருப்பாடா, அந்த செருப்பு வச்சு நடந்து வர்றது அப்படியே ஆத்தி குண்டி வச்சே இருக்கா.
ம்
அவங்க நடந்து வந்தாலும் புழுக்க புழுக்க புழுக்கு புழுக்கு.
நீ ஏன் பின்னாடி பாக்குற? பெண்களுக்கு இருக்கலாம் அது அழகு, ஆம்பளைங்க இருக்க கூடாது.
ஆ
சீச்சி குண்டி பெருத்தன் குடும்பத்துக்கு ஆக மாட்டாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்பா அப்பா நல்லா கேளுங்க, அப்பா நல்லா கேளுங்க. பெண்களுக்கு குண்டி பின்னால இருந்து அழகான்.
பங்காளி எல்லாம் ரசிப்பாங்க. ஏ பின் போர்ஷனை பாடுறா அழகா இருக்கு அப்படின்னு ரசிப்பாங்க.
ஆ ரசிக்க மாட்டாங்க.
அதே ஆம்பளைங்க வச்சுக்க, கர்ம முடி வேலை வெட்டிக்கு போக மாட்டேங்கிறான், தின்னு தின்னு போட்டு தூங்குறான், குண்டி பெருத்தன் குடும்பத்துக்கு ஆவானாடி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏமா பங்கா ஏமா ஏமா டேய் குண்டி வர்த்த பொம்பளை குடும்பத்துக்காக தாண்டி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்ல இல்ல, பெண்களுக்கு இருக்கலாம் அழகு.
ஏப்பா உங்க குண்டிய ரசிப்பாங்களா?
ஐயோ குண்டியா ரைச்சம் முன்னே தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏ உனக்கு தெரியாதியா?
நான் தான் கேட்கிறேன், குண்டியா படித்துற கல்லாடாது.
இங்க இருக்கலாம், பெண்களுக்கு இருக்கலாம், அதான் அழகு. அங்க இருக்க கூடாது, அத பத்தி பேசாத.
சரி, ஆம்பளை எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம்
ஆம்பளை எப்படி இருந்தாலும் யாரும் எதுன்னு சொல்லவே மாட்டாங்க.
சரி,
பெண்கள் தான் எப்பவுமே சரியா இருக்கணும்.
பெண்களுக்கு இது இல்லாம இருக்க கூடாது.
ஆ
சீச்சி இவளுக்கு என்னடி குண்டி இல்லை அப்படி சொல்லுவாங்க.
ஆ பெண்களுக்கா?
இது இருந்துச்சுன்னா பெண்ணு நல்லா எடுப்பா இருக்கியா இந்த பொண்ணு கட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ தங்கச்சிக்கு நல்லா தங்கச்சிக்கு நல்லா எடுப்பா இருக்குடா, இந்த பிள்ளைய கட்டுக்கடா. ஏமா வாயப்படுக்கிறது? ஆ நீ என்னவோ பேசுற. சரி, எந்த இவ்வளவு பேச்சு பேசுறிய.
என்ன? ம் ம்
இப்ப பெண்களுக்கு குழந்தை வந்தா எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க?
பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம். நாங்க எவ்வளவு சிரமப்பட்டு மாசமாக்குறோம், எங்களுக்கு ஒரு ரெண்டு ஓட்டு வாங்கி கொடுக்கப்படாதா?
என்ன சிரமப்படுறிய?
என்ன சிரமப்படுறிய?
என்ன சிரமப்படுறிய?
என்ன சிரமப்படுறிய?
இதெல்லாம் ஒரு சிரமமா?
இந்த மாசம் போன வாரம் லீவ் விட்டுட்டேன்.
நாங்க படுற சிரமம் இருக்கே, ஒரு பிரசவ வலி, மறு வேதனை, மறு பிறவின்னு சொல்லுவாங்க.
என்ன சிரமம்? என்ன மயிலுக்கு பிறந்துக்கிட்டு படுக்கிறீ? ஐயோ வாய நான் பேசக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ
அப்புறம் பிரஜ மாதிரி நான் வாயை கலப்ப என்ன இவங்க ஒரு புள்ள வந்தது போதும் அடியே ஆத்தி இந்த ரெண்டு மாசம் இந்த புள்ளைய பாத்துக்கிறது.
வாரிசு வேணும்ல, அதுக்காக பேக்கிறதே.
இந்த பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா மூணாம் மாசம் புள்ளைய தூக்கி நம்மகிட்ட சொல்றது, என்னங்க பிள்ளைய பாத்தீங்களா, அசல் உங்களை ஒரு சாப்பிட பய துணைக்கு பய கேட்கிறாளாம்.
ம்
அப்பதான் மறுபடியும் தொங்காசு போடலாம்னு
சரி, முகர கட்டைய பாரு.
வாயை கலப்பாத. இந்த இடத்துல என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த இடத்துல வியாபாரம் பாக்குறேங்க, இழந்த பழம் பிசினஸ்.
என்ன வியாபாரம் பாக்குற? இழந்த பழம். This is a fruit.
ம் புருட்டா
ஆமா, புருட்னா பழம் தானே.
இந்த சொல்றேன்.
உங்க இழந்த பழத்தை எடுத்து சொல்லுங்க.
ஆ
என்ன ஆ போடுற?
பயந்துராதீங்க.
சங்கீதம் சங்கீதம் பண்ண
ஆ
என்ன புழு கொடையுதா?
இல்ல, ஒண்ணும் இல்ல.
என்னதா ஊன்ட்டு
மாடு காலைக்கு தெரியுது.
இல்லைங்க, வளர்மதி பாட்டுக்கு சுதின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை பிடிக்கிறேன்.
ரூ பிடிக்கிறியா?
நல்ல வேலை சுதிய பிடிக்கிற, வேற எதுவும் மாத்தி பிடிச்சிடாத.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் போன செக்கேச்சி வந்த பழங்க, இது தேனாட்டமிக்கு பழங்க, எல்லாரும் வாங்க பழங்க, இது ஏழைக்குன்னு பிறந்த பழங்க. எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தீங்க, எடுத்து பார்த்த சைஸ் நீல சைஸ் பாத்தியா? எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தீங்க, எடுத்து பார்த்த சைஸ் நீல சைஸ் பாத்தியா? கைக்கு அடக்கமா நீங்க கடிச்சு பார்க்க வாட்டமா இருக்குது.
அம்மா
இந்த ஊரை எல்லாம் இச்சு கிச்சு இச்சு கிச்சுன்னு இருக்குது இழந்த பழம்.
ஏம்மா நீங்க இழந்த பழம் வைக்கிறீங்க, நான் என்ன வைக்கிறேன் தெரியுமா?
ஐயா நீங்க என்ன பண்றீங்க இந்த இடத்துல? ஆமா, என்ன
This is a banana.
வாழைப்பழம்.
ஆமா, வாழைப்பழம்.
ம் ஆ சொல்லுங்க.
எங்க பழத்தை எடுத்து சொல்லவா? வாழைப்பழம் அம்மா, வாழைப்பழம் வாழைப்பழம்
வாழைப்பழம் அம்மா, வாழைப்பழம் வாழைப்பழம்
கையில் பிடித்தால் வளவல் என்று இருக்கும் பழம்.
கையில் பிசு பிசு என்று இருக்கும் பழம்.
பிசு பிசுன்னு இருக்கும். அது வேற, அது வேற பலம் இல்ல.
ஆமா, இல்ல இல்ல,
கையில் பிடித்தால் வளவல் என்று இருக்கும் பலம்.
கையில் பிடித்தால் பிசு பிசு என்று இருக்கும் பழம்.
சரி சரி, இடமே நாரி போச்சு.
பொந்தை கண்டால் விழுக்கன்று போகும் பலம்.
ஏ அது என்ன வித்தியாசமான பழமா இருக்கு?
கொந்தை கண்டால் பொதக்கென்று போகும் பழம்.
எதுக்கு தான் பெட்டிக்காருக்கு நாலாயிரம் சம்பளம் கொடுக்கறது? ஆமா, பொந்தை கண்டால் லொபாக்குன்னு போகும். ஏமா இது எங்களை வாழைப்பழம்.
ம்,
ஏமா இதே பெட்டிக்காரர் வச்சிருக்க பழம் தெரியுமா?
என்ன பழம்?
அதுதான் இருதலை முனியே.
ஏ அப்பா, இருக்கும் இருக்கும்.
ரெண்டு பக்கமும் பழம் எடுக்கும்.
ஆத்தாடி,
இதே மிருதக்காரர் வச்சிருக்க தெரியுமா?
அது என்ன?
அது கண்டங்கருவை நாற்பது வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கு.
ஆ,
போட்டுச்சுன்னா கண்ட கண்டமா வீங்கிறேன்.
வீங்கி போயிரும்.
ஆமா, ஒரு கேஸ்ல இருக்கு.
சரிங்க,
சாந்தி செய்ய கெட்டு. இதே ஆல்ரவுண்டுக்காரர் வச்சுக்க தெரியுமா?
அது என்ன பழம்?
அது கொம்பேரி முக்கே
கொம்பேரி முக்கனா?
உடச்சுக்கிட்டு படம் இருக்கும்.
ஆத்தாடி.
இதே தாளக்காரர் வச்சுக்க தெரியுமா?
ம்,
அது தண்ணி சாறு. தண்ணி போட்டா சுறுசுறுப்பா இருக்கு, இல்லைன்னா பிள்ளையார் மாதிரியே இருக்கு.
சரிங்க. உங்க இது சொல்லல.
நாங்க வச்சுக்க திசிசிய கடல் பாறை.
ம், அது என்ன கடல் பாறை?
அப்ப அந்த வெடி எம்புடுக்கு தான் வாங்கினிய? நாங்க என்ன பேசுறோம்? நாங்க பேசையில தான் வெடிக்குது. அதான் அந்த உடனே கூப்பிடாங்க. அப்பா நீங்க தள்ளி நின்ற காசை கொடுங்க, நம்ப முடியல.
பூமிநாதன் அவர்களும் பாலசுப்ரமணியன் அவர்களும் வளர்மதி எனக்காக அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அன்பளிப்பு கொடுத்த உள்ளத்துக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அம்மா தனனா தனனா தன்னா தன்னானா தனனா தனனா தன்னா தன்னானே ஓடு தனனா தனனா தன்னா தன்னானா ஓடு தனனா தனனா தன்னா தன்னானா.
தன்னானா தன்னானா
அம்மா விழுக விட்டுனா கீழறங்கி நான் கீழறங்கி நான் கீழறங்கி நான் கீழறங்கி ஓ விதிய முடிக்க போறேன். தன்னே நானே நானே நானே.
தன்னே நானே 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 ஏ தன்னே நானே நானே நானே.
கம்மக்கார போறத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியடி பொண்ணாத்தா.
கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம ஒரு அடி என்னத்தா.
அம்மா உள்ளே எல்லாம் அம்மா உள்ளே எல்லாம் நல்லா பாரம்மா.
எல்லாம் நல்லா பாருங்க,
அம்மா உள்ள எல்லாம் நல்லா பரமா. இங்க ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ, ஆக மொத்தம் மூணு கிலோ.
வேற எங்கேயோ பாத்து.
ஆனா உங்களை நினைச்சாத்தே எனக்கு பெரிய வேதனையா இருக்கு.
என்னவ
இப்ப நான் என்ன பாட்டு படிச்சே வாசிச்சிய,
ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ மூணு கிலோ
அருமையான வாசிப்பியா.
நீங்க என்ன பண்ணாலும் அதுக்கு தட்ட வேண்டியது எங்க தலையெழுத்து.
என்ன? ஆனா நான் இப்ப படிச்ச பாட்டு ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ ஆக மொத்தம். நீங்க எத்தனை பப்புனா பாத்துக்கலாம், இப்படி பாட்டு படிச்சு எவ்வளவு பாத்துக்க முடியும்.
ஆஹா, பாத்திருக்கவே முடியாதுப்பா.
ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் மூணு நல்லா இருக்கு. அம்மா மூணு கிலோ நல்லா இருக்கு, முக்கி பார்த்தா உள்ளே இருக்கு. கருமேக கூந்தலுக்கும்
கருமேக கூந்தலுக்கும்
கால் கொலுசு சத்தத்துக்கும்
கால் கொலுசு சலக் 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 சத்தத்துக்கும்
அறிவறிவான வடிவழகி
வடியாம வடிதடி.
அப்படி வடியக்கூடாது, டாக்டரை பாருங்க.
வடியா மாடியா வேர்வை தண்ணி வடியுதுங்கிறாரு.
அதான் வேற ஒண்ணும் இல்லை.
அவன் அடி மனசு இருந்தா, அடிக்க மனசு இருந்தா அந்த புக்கு வாடி என் மச்சானுக்கு முத்த ஒண்ணு தாடி. அடி மனசு இருந்தா மாந்த புக்கு வாடி மச்சானுக்கு கொடுக்கலாம், மூன்று ரூபா கொடுக்கலாம். மனசு இருந்தா என் மனசு இருந்தா ருப்புக்குன ருப்புக்குன. ஆனா இந்த பிள்ளைக்கு நம்ம தீனி கொடுக்க முடியாது.
என்னையா?
ஆனா உன்னை கட்டிக்க போற யோகாரு
ஆமா, பொம்பளை பிள்ளைலாம் அப்படி கூட மாட உதவியா இருக்கணும். அப்பதான் குடும்பம் ஓஹோன்னு இருக்கும். குடும்பம் குண்டியே தூக்கிறோம்.
அதுதானே நக்குனா குடும்பமா போயிடுறேன். மனசு இருந்தா அம்மா டக்கு புக்கு டாரா வந்து நின்னு பாரா, டக்கு புக்கு டாரா நீ வந்து நின்னு பாரா.
என்னடா சுத்திக்கிட்டே திர்ற?
காலையில டாக்டர் சொன்னாரு, காலையில காலையில நடால ஆள் கிறங்கிருவேன்.
காலையில தானே நடக்க சொன்னாரு.
நமக்கு காலையில தானே நைட்டு.
ஏன்டா இங்க வந்து காசை வாங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்க?
ஆ உனக்கு சோறு போட்டு சம்பளம் கொடுத்து அதுதான் கூட்டு வந்தாங்களா நடக்கிறதுக்கு?
இல்லம்மா, அந்த கறி சாப்பிட்டது நெஞ்ச கரைச்சிக்கிட்டே நிக்குது.
ஆ அது சரி.
இப்படி நடந்தா அது சூட் ஆயிரும்.
மியா மியாம்.
அடி கலர் கலரா மைய பூசி கலக்கலா நீ வருவ, அடி கவர்ச்சி எத்தான் தருவ, அடி கேரளத்து கேரளத்து பெண்ணை போல கிளுகிழுப்ப தருவ, திணையத்துறான கிறுக்க நாக்கி புருவ.
ம் வேணாம்.
கலர் கலரா கலர் கலரா மைய பூசி கலக்கலா நீ வருவ, அடி கவர்ச்சி எத்தான் தருவ, அடி கேரளத்து அடி கேரளத்து பெண்ணை போல கிளுகிழுப்ப தருவ, உன்னை கிறுக்க நாக்கி புருவ. அம்மா குத்து ரெண்டு குத்து ரெண்டு திரையத்துறான் குத்து ரெண்டு
குத்துராண்டி குத்துராண்டி திணைய தூரா குத்துராண்டி
குத்து ரெண்டு குத்து ரெண்டு திரையத்துறான் குத்து ரெண்டு குத்து ரெண்டு குத்து ரெண்டு.
குத்துராண்டி குத்துராண்டி திணைய தூரா குத்துராண்டி.
கம்பேர் பண்ணி ஒழுங்கா கொடுக்கலையா?
பானை உடஞ்சு போயிடாம.
ஏ இரியா, நாளைக்கெல்லாம் உனக்கு பொம்பளை பிள்ளை வேணாமா?
இல்ல அப்புறம் என்ன குத்துனது சரியில்லைங்கிறியா?
ஊமை குத்தா குத்துற
அப்புறம்
நல்லா தான் செஞ்ச.
மறுபடியும் ஒரு குத்து குத்திக்கிறவா?
ஆ குத்திக்க. ம்
குத்து ரெண்டு. அப்பா ஒரு குத்து குத்திக்கிறவா?
குத்திக்கயா. ஆ
நல்ல இறக்க மனசு உள்ள பிள்ளையா இருக்கடா. ஒரு குத்து, மறுபடியும் ஒரு குத்து, மொத்தம் மூணு குத்து.
ம் எப்போ வேணாலும் குத்திக்க. ஆனால் அன்னைக்கு ராத்திரிக்கு மட்டும் குத்திக்க.
மறுபடியும் ஒரு குத்து. குத்து ரெண்டு குத்து ரெண்டு உட்காந்து நான் குத்து ரெண்டு. என்ன குத்த என்ன அப்புறம் என்ன இழுத்துக்கிட்டு போற?
எப்படிதான் நீ குத்த எதிர்பார்க்குற?
அவளுக்கு
இப்படிதான் இருக்கும்.
நின்று குத்துனா தானே, பொறுமையா குத்துனா தானே.
அப்ப நீ தனியா குத்து.
இத்தனை நாளா இருபது வருஷமா தனியா தானே குத்திக்கிட்டு இருக்கேன்.
எப்படின்னு பாக்குறியா?
அதெல்லாம் நீ பாக்குற மாதிரி இருக்காது.
ஆ
மறுபடியும் குத்து. நான் குத்துறதுல ஃபேமஸ்.
ஆ பரவாயில்ல கேள்விப்பட்டேன்.
இதுவரை மொட்டை குத்து தான் நான் குத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆ அதுதான் உண்மை.
பூதின்னு கேள்விப்பட்டேன்.
பூதி பூதியா
ஆமா, மொட்டை குத்துனா அப்படித்தானே இருக்கு. குத்து ரெண்டு குத்து ரெண்டு.
சாப்பிட்றா சாப்பிட்றா. ஏய் கத்திக்கிட்டு நீ குத்திக்கிட்டு தள்ளுற.
அப்புறம் நான் கத்தும் போது நீ குத்துற, நான் கத்தாத போது நீ குத்தணும்.
நீ எப்ப கத்துன? ஒரு மனுஷன் செய்ய வேணாம். நல்லா குத்தியாச்சு.
அம்மான்னு கத்துனேல.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாருங்க.
சரிங்க.
This is a love.
Love எப்படி இருக்கும்? நான் பார்த்ததில்ல, பண்ணதும் இல்லை.
லவ்னா கருப்பா இருக்கும்.
என்னையா சொல்ற?
ஆமாம்மா,
தமிழ்ல சொல்லுங்க.
தமிழ்ல சொல்லவா?
ஆ
காதல்.
காதல், காதல் புரியும் எனக்கு.
ஆ, தமிழ்ல தோசை அர்த்தம்.
காதல் புனிதமானது, அதுதானே? சரிங்க.
ஆனா உன்னை காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
ஏ காதல் பண்றியா?
காதல் காதல்மா.
சரிங்க பண்ணுங்க.
என் காதல் எப்படி காதல் தெரியுமா?
எப்படி காதல்?
நானே தயாரித்து நானே பாடிய பாடல், எனது சொந்த பாடல்.
அப்படியா? எங்க காமியா?
அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல் உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கானே. இல்ல நான் போட்டு அவுத்துக்கிட்டு இருக்கேன், நானே அவுத்து காட்டுறேன். அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்து ஏசப்பா சோத்திரம் ஐயப்பா ஐயப்பா விட்டு மாமரத்து மாங்க. இப்படி செய்யறாளுங்க. காலையில பேக்கு மயிரை தூக்கிட்டு போனாலும் நம்ம பேக்குதி மாதிரி தெரிய வேண்டியது இருக்கிறா. இந்த பிள்ளை செஞ்சிடற செஞ்சு விட்டு கடைசியில சங்கத்துல போய் நம்மளே மாட்டி விட்டு போடுறது. நம்ம என்னவோ தண்ணியை குடிச்சிட்டு அம்மா கடையை சுத்தி சுத்தி வர வேண்டியது. அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கலும் செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமு வலிக்குதடி. உன் கண்ணில் போற பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரண்டி ஓ மாமண்டி. என் அத்த மகளே
மகளே செப்பு சீலையே
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
தென்னங்கோல்.
அத்தங்கர ஓரத்தில அத்தனையை விட்டு உனக்காக காத்திருந்தேன். நம்ம தடவா வந்தோம்னா நம்ம ஃபெயிலா போயிடும். அத்தங்கர ஓரத்து அத்தனையை விட்டு உனக்காக காத்திருந்தேன், ஆடி உனக்காக காத்திருந்தேன். நாளைக்கு வந்தா சொல்றோமா? கம்மக்கார ஓரத்தில கண்மணிய நீ கட்டினி அழைச்சிக்கிட்ட, கட்டினி அழைச்சிக்கிட்ட. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசம்.
நிமிஷம்
என் அத்த மகளே என் செப்பு சிலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தின்னங்கோலையே.
மகளே
அத்த மகளே என் செப்பு சிலையே உன்னை பார்த்ததுமே ஆசை.
செப்பு சேலையே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்த இன்னும் நானும் மறக்கலையே, இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூஜை சாமிக்கும் தான் தெரியும் அடி, சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மாம நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு
ஒரு நிமிஷம்
மாம நினப்பு பல வருஷம். ஏ அத்த மக
அத்த மகளே செப்பு சேலையே பார்த்ததுமே பட்டு தென்னங்கோலையே.
தின்னங்கொலையே, அத்த மகளே என் செப்பு சேலையே நான் பார்த்ததுமே ஆசைப்பட்டு தின்னங்கொலையே. நாளைக்கு சங்கத்துக்கு பின்னால வந்து.